சீமான் தான்.
என்ன காரணம்?
அவரோட கொள்கையும் கோட்பாடும் தான். எல்லாரும் இந்தியா எப்படி சீக்கிரம் தின்னு அழிக்கலான்னு பாக்குறாங்க. அவர் எப்படி தமிழ்நாட்டை முன்னுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதனாலதான்.
இப்போ மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அவரை பத்தி, சீமானை பத்தி?
சீமான் தான் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சீமான் பேச்சும் சீமானோட கொள்கையும் கோட்பாடும் தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அவரோட கல்வி முறை, மது ஒழிக்கிறது எல்லாமே பிடிச்சிருக்கு. இப்போ வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு எல்லாரும் இறந்து போனாங்க. ஆனா இப்போ வந்து சீமான் வந்து ஆட்சி வச்சு அதுவே திரும்பி மக்கள் கல்லு தான் குடிக்கணும் அப்படின்னு இயற்கை முறையில போனா இது நடந்திருக்குமா? அதனாலதான். அதனால சீமான் தான் வருவார்.
நன்றி பிரதர்.
நன்றி.
வந்து பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி சீமான். நீங்க யாரு நினைக்கிறீங்க? ரெண்டு பேர்ல யாரை வந்து நீங்க விரும்புறீங்க?
சீமான் தாங்க நினைக்கிறோம்.
என்ன காரணம் பிரதர்?
நல்லா பேசுவாரு, நல்லா மக்களுக்கு நல்லா செய்யணும் அப்படின்னு, உதவி பண்ணணும் அப்படின்னு நல்லா பாரு. நல்லா
குரல் பயங்கரமான குரல் தலைவா. அவருக்கு நல்ல குரல் தரமான, எப்படி சொல்றது, நம்ம ஆளுங்களை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு அவர் நினைக்கல. எல்லாரும் மேல வரணும் அப்படிதான் நினைக்கிறாரு. அதனாலதான் சீமான்ங்கிறது நாங்க வந்து
அவரை மாதிரிலாம் யாருமே பேச முடியாது உண்மையிலே. பேச்சு தரமா தான் அவருக்கு உண்மையிலே.
மேலே அவர் மாதிரிலாம் இருக்க ஒரு ஆளு வாய்ப்பு இல்ல.
தான் வரணும் உண்மையிலே அவர் மாதிரி ஒரு ஆளு.
ஆமா, எனக்குன்னு ஓட்டடி இருந்தா என் ஃபர்ஸ்ட் ஓட்டு சீமானுக்கு அதான் விழுவோம். ஏன்னா அவர் எங்க தலைவர். அப்படி கிடையாது. எனக்கு அவர் குரல் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு கத்தி பேசினாலும் புத்திதனமா பேசுவாரு. அந்த ஒரு டேலண்ட் இருக்கு, அது போதும் தலைவா.
எல்லா இதுலயுமே நம்ம ஆளுங்க எல்லாத்தையும் மேல வரணும் அப்படின்னு தான் நினைப்பாரு அவரு கண்டிப்பா.
நல்ல மக்கள் நிலைமை சேர்ந்துட்டு
சேர்ந்துருக்காருங்க.
ப்ரோ,
சேராமலே எவ்வளவு தூரம் சொல்றாங்க.
எவ்வளவு பேரை பாத்தீங்கன்னா மக்கள் அவருக்காண்டி எவ்வளவு பேர் நிக்கிறாங்க தெரியுமா? என்ன ஒரு ஒரு இது இல்ல, இப்படி கையை தூக்குறாரு, ஆனா அந்த கைக்கு உணர்வு இல்ல. அப்படிலாம் நினைக்க கூடாது. உணர்வு வரும். அது வரப்ப அவரே மேல மாஜாவாயி சோஜாவா போயிருவாரு. அது கண்டிப்பா நடக்கும். அது ஒரு நாள், அது ஒரு நாள் நடக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் புரியும். அது ஒரு நாள். சிம்மா தான் என்னைக்கும், சிம்மா தான்.
அம்மான் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க மறக்காம.
நன்றி பிரதர்.
மக்கள் நேசிக்கிறவர் பார்த்தீங்கன்னா சீமான் தான் இருக்காரு. அவர் தான் மக்கள் அதிகம் நேசிக்கிறாங்க. அவர் நல்லா நல்லா வரணும்னு நினைக்கிறாங்க. அவர் நிறைய மக்களுக்காக பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அதோட எந்த அளவுக்கு அவர் இருக்குங்கிறது தெரியல. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்னங்கிறது தெரியும்.
பரவலா வந்து மக்கள்கிட்ட சேர்ந்துட்டு தான் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா போயிட்டாரு. அதெல்லாம் வந்து மாற்று கருத்து இல்லை.
நன்றி சார்.
இல்லை, சீமான் வந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, ஒரு தமிழை பத்தி பேசுறதுனாலையும் ஒரு எல்லாருக்கும் எல்லா சமூகத்துக்கும் சேர்ந்த ஒரு கட்சிங்கிற ஒரு காரணத்தினாலையும் சீமானை பத்தி அதிகமாக மக்கள் நல்ல ஒரு கருத்துக்களை செய்யறாங்க. எல்லாத்த பத்தியும் அவர் பேசுறாரு. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அவர் முன் வந்து நிற்கிறாரு. அது முக்கியமான காரணம். அடுத்தது சொன்னா அவருடைய ஸ்பீச் நல்லா இருக்கு. அவருடைய கருத்துக்களை ஒன்று ஒன்று சொல்றது ஆனால் ஆணித்தரமா, யாருக்கும் பயப்படாம, தெளிவா, அறிவுபூர்வமா, கம்பீரமா இவ எல்லாமே அவர் பேசுறதுனால மக்களுக்கு எல்லாரும் பிடிச்சி இவரை தனியாவே வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய கட்சியா வரும் ஒரு காலத்துல.
டவுட் இருக்கு. நம்ம பசங்களுக்கு எப்போதுமே சீமான் தானே, சீமான் தானே. எங்களை யாரும் அஞ்ச முடியாது, சீமான் அண்ணனை மிஞ்சவே முடியாதுண்ணா. எப்போதுமே சீமான் அண்ணா வெயிட்டு தான் எப்போதுமே. சீமான் அவர் பேச்சுக்கு யாருமே பதிலடி கொடுக்க முடியாது. என்னண்ணா இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இந்த வருஷம் இல்ல அடுத்த வருஷம் அரசியல்ல சீமான் அண்ணா கண்டிப்பா வந்துருவாரு. இதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு உண்டு. இந்த வருஷமே வந்திருக்க வேண்டியது. கள்ள ஓட்டு நிறைய உளுந்து மக்களுக்கு ரொம்ப மனதளவுல ரொம்ப கஷ்டமாயிருச்சு. யாரும் ஓட்டு வந்து சரியா போடல, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்கள் யாராச்சும் சீமான் அண்ணன் பேசி ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்ல ராஜா, வாய்ப்பே இல்ல ராஜா, வாய்ப்பே இல்ல, வாய்ப்பே இல்ல.
எப்படி பேசுறாரு பசங்களுக்கு?
அவரு ஒவ்வொரு பதிலும் அப்படியே ஃபயர் மாதிரி. நான் அவர் பேசுறதே ஃபயர். நாங்க சீமான் தானே, சீமான் தானே, சீமான் தான், எப்போதுமே சீமான் தான். சரி, அவர் எங்க இருக்காரு, நம்ம அண்ணன் எங்கண்ணா இருக்காரு? நம்ம அண்ணன் மேலண்ணா, அண்ணாமலைலாம் கீழேண்ணா. ஏன்னா அவரு அண்ணன் வந்து எப்போதுமே வேற லெவல்ண்ணா. அதான் ஒரே வார்த்தை, வேற லெவலு. அண்ணன் வேற லெவல் தான். அதிகமா கள்ள ஓட்டு விழுந்து அண்ணன் கீழே வந்துட்டாப்புல, அதுதான் ஒண்ணு. எவனுக்கு நல்லவனுக்கு எங்கண்ணா இங்க ஓட்டு, கெட்டவனுக்கு தான் ஓட்டு. மக்கள்கிட்ட காசையை கொடுத்து இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்றானுவோ, ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் இது மாதிரி தவிக்க விடுறானுவோ. இதுல என்ன, அண்ணன் வந்திருந்தாலும் இந்நேரம் வேற லெவல் தான்.
சீமான் வந்து படிக்காமல் அரசியலுக்கு வந்தார். வந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் ஏழை மக்கள், அதாவது படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்து அரசியலுக்கு வந்தால் நான் வேலை தரேன்னு சொன்னார். அதே மாதிரி அவர் வந்தால் செய்வார். அதனால் அவர் எனக்கு பிடிக்கும் சீமான்.
நன்றி.
நம்மளை பொறுத்த வரைக்கும் சீமான் தான் தோணுது.
என்ன காரணம்?
அவர் கொஞ்சம் இதாக விறுவிறுப்பாக கொண்டு வராரு.
மக்கள் வந்து அதிகமா கொஞ்சம் விரும்புறதா நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
சீமான் ஓகே.
என்ன காரணம்?
பேச்சு எல்லாமே ஓகே தான்.
சொல்லிடுங்க.
சீமான் தான்.
என்ன காரணம்?
சீமானை பிடிக்கும் எல்லாருக்கும். சீமானை எல்லாருக்கும் பிடிக்கும்ண்ணா. சீமானை எல்லாருக்கும் பிடிக்கும். உயிர் கொடுத்து பேசுகிறார் அவர்.
திமுக அதிமுக ரெண்டு பேரில் ரெண்டு பேருக்குமே நம்பி ஓட்டு போட்டாலும் யாரும் செய்யலை. அடுத்தபடின்னு பார்த்தாக்கா சீமான். ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்த்தாச்சு, ஒன்றும் நடக்கலை. அடுத்தது பார்த்தா சீமான். அவங்களுக்கு தான் என் ஓட்டு. இது நிற்கிறது தானே ஃபஸ்ட்டு. Okay okay.
சீமானுடைய கொள்கையை வந்து இளைய தலைமுறைகளுக்கு பிடிக்குது.
அதிகமா விரும்புறதா நினைக்கிறீங்க?
ஆமாம்.
நான் விரும்புகிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து சீமான் அண்ணனை தான் விரும்புகிறேன். அப்புறம் வந்து என்ன காரணம்டா, பசங்கள்கிட்ட வந்து நல்லா யங்ஸ்டருக்கு நல்ல ஒரு ரீச் ஆகிருக்காரு ஸ்பீச்சிலேருந்து எல்லாத்துலேயுமே.
என்ன காரணம்?
வருங்காலத்தில் அவர் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் என் கருத்தை பண்ணி நான் நினைக்கிறேன்.
சீமான் சாரை பிடிக்கும் எனக்கு.
என்ன காரணம்?
அவர் நல்லா பேசுவாரு, நல்லா மொழி மொழிகிறாரு, அதனால பிடிக்கும்.
நன்றி brother.
ஆ சரி.
சீமான் தாஜி சொல்லுவேன்.
எதனால, என்ன காரணம்?
இல்ல, ஒரு நல்ல இது, நல்லா பேசுறாரு, நிறைய இது பண்றாரு, அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல.
இப்ப அண்ணாமலையோட சீமான் பெட்டர்னு மக்கள் விரும்புறாங்களா?
ஆமா ஜி, நிறைய பேர் எங்க ஊர்லயும் அதே மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. எங்க ஊர்லயும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க கண்டிப்பா.
அவருக்கு ரொம்ப வாய்ப்பு கொடுக்க ஏன் மறுக்கிறாங்க?
அது நிறைய பேர் தான் எப்படின்னா வச்சுங்களேன், சில பேர் இளைஞர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி இந்த வயசானவங்க அவங்களாம் பண்றது இல்ல. வருங்காலங்களில் இந்த நாலு பேருக்கே போட்டாங்களே, சுத்தி சுத்தி வந்து போட்டதுனால இப்ப யாரும் கவனிக்கிறது இல்லை. இப்ப எங்க வயசு செட்டு உள்ளவங்களும் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. வந்த சீமான் வரன்றிருக்காரு. நான் வந்து விஜய் தளபதி ரசிகர். தளபதி வந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
மாதிரி வந்து சீமானை பார்த்து வச்சுக்கோங்களேன், சீமான் வந்து ஒரு எனக்கு சீமானை பிடிக்கும் தான். ஓப்பனாக சொல்ல சீமானை ரொம்ப பிடிக்கும். எனக்கெல்லாம் ஒரு அரசியல் தூய தமிழ் பேசக்கூடிய ஒரு ஸ்பீச் வந்து பயங்கரமாக கொடுப்பாரு. சீமான் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக கொடுக்கக்கூடிய ஆள். அதனால எனக்கு சீமானை ரொம்ப பிடிக்கும். சும்மா சொல்லக்கூடாது, சீமானை எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சீமான் அண்ணன் தானே.
என்ன காரணம்?
அவர் வந்து அவர் பேச்சு திறமை பிடிச்சிருக்கும்ண்ணா, எல்லாருக்குமே பிடிக்கும். பசங்கள்லாம் வந்து அவர் பேச்சு திறமையில வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. எனக்கே சீமான் அண்ணன் ரொம்ப பிடிக்கும்ண்ணே. அவங்க பேச்சிலே வந்து நல்லா இருக்கும், அதனால சீமான் அண்ணன் பிடிக்கும்.
நன்றி brother.
ஆ okay.
சீமான்.
எனக்கு சீமானை தான் பிடிக்கும்.
என்ன காரணம்?
அவர் பேசுறது பிடிக்கும்.
அவர் பேசின டைலாக் எதுவும்
வாய்ப்பு இல்லை ராஜா.
நாம் தமிழர் கட்சி சீமான் தானே.
என்ன காரணம்?
என்ன காரணமா? எப்படி சொல்றது, மக்களுக்கு அப்படிலாம் கிடையாது. விவசாய கட்சிக்காக நல்லா போராடுவாருண்ணே, லவ்வுக்காக நல்லா சப்போர்ட் பண்ணுவாருண்ணே.
மக்கள் பிரச்சனைக்காக போராடுவாரா? ஏன் மக்கள் விரும்ப மாட்டாங்க, ஏன் ஓட்டு போட மாட்டாங்க நினைக்கிறீங்க?
அவங்க எல்லாம் அறிவில்லாதவங்க. நான்லாம் சீமான் கட்சி தானே.
நீங்க உங்களுடைய
ஃபர்ஸ்ட் ஓட்டு சீமான் தானே போட்டேன்.
இளைஞர்கள் எல்லாம் வந்து சீமானை விரும்புறதா நினைக்கிறீங்களா இல்ல வேற யாரு
விரும்புறாங்க? பசங்க நிறைய பேர் விரும்புறாங்க.
வந்துருவாரா, சிஎம் ஆயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா 26ல?
கன்ஃபார்ம்ண்ணா.
விஜய் தான் வரும்.
மாமா
விஜய் சீமான் ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்ண்ணா. நான் விஜய் ரசிகர், விஜய் ரசிகர், சீமான்.
எனக்கு சீமான் தானே.
என்ன காரணம்டா?
எனக்கு வந்து அவர் பேச்சு தானே.
ஏன் என்ன எப்படி பேசுறாரு மத்தவங்களோட?
அவர் பேசுற பார்த்தா மோட்டிவேஷனா இருக்கும், அதனால சீமானை பிடிக்கணும்.
இது சீமானு தான்.
என்ன காரணம்?
அவர் பிடிக்கும்.
எதனால பேச்சாற்றனாலயா இல்ல
பேச்சு? ஆ சரி.
எதனால சீமான் சொல்றீங்க?
பிடிக்கும்.
சீமான பிடிக்கும். வேற எதுவும் காரணம் இருக்கா அவர் பிடிக்கிறது?
வேற எதுவும்.
அவர் பேசுவாரா?
நல்லா பேசுவாரு.
டிவி அண்ணாமலையோட சீமான் நல்ல தலைவர்னு எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.